உளவுத்துறையை தான் வந்து உங்களுக்கு வீட்டில் வேலை செய்யக்கூடிய நபர் போல நீங்கள் எல்லா வேலையும் உளவுத்துறையிட்ட வாங்குறீங்கல்ல. நீங்கள் உளவுத்துறையை வச்சு எதை கண்டறியணுமோ அதை கண்டறியாமல் விஜய் கட்சிக்கு இங்கேருந்து ஆள் கூட்டு போன நபர் யார், எத்தனை நபர் கூட்டு போனாங்க, எவ்வளோ பேர் போனாங்க வந்தாங்கன்ற ஒரு கணக்கெடுப்பு எடுக்கக்கூடிய சூழலுக்கு உங்களை தள்ளினது யார்? அப்போது உங்கள் மீது இருக்கக்கூடிய களங்கத்தை, உங்கள் ஆட்சி மீது இருக்கக்கூடிய அவலத்தை மறைப்பதற்காக இப்படி ஒரு விஷயத்தை பூதாகரம் ஆக்குறீங்க. ஆனால் உள்ளபடி இது விஜய்க்கு கிடைத்த வெற்றி. விக்கிரவாண்டி ஒரு அவுட்டரான ஒரு ஏரியாவாக இருந்தால் கூட அதை தாண்டி வந்து பெண்கள் வர வேண்டாம், குழந்தைகள் வர வேண்டாம், கர்ப்பிணிகள் வர வேண்டாம், வயது முதிர்ந்தோர் வர வேண்டாம்னு இவ்வளவு சொன்ன பிறகும் தன்னிச்சையாக எப்படி இவ்வளோ மக்கள் அங்கே கூடினாங்க? அப்போ இதற்கான விஷயம் என்ன? இது எதை பூஸ்ட் பண்ணி இந்த இவ்வளோ பேர் உள்ளே போனாங்கன்றது இப்போ உங்கள் இப்போ ஆட்சியாளர்களுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. ஏன்னாக்கா உதயநிதி தான் அடுத்து தமிழ்நாட்டுடைய முகமாக காட்டணும் அப்படின்றதான் திமுகவுடைய ஒரு ஐடியாலஜிக்கலான மூவ். ஆனால் அந்த ஐடியாலஜிக்கல் மூவ்க்கு வந்து முதல் ஆப் அடித்தது யாருன்னா விஜய் அவர்கள் தான். நீங்கள் தமிழ்நாட்டில் மூன்றாண்டு காலமாக போராடாத ஒரு துறை இங்கே இருக்குதான்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே நபர்கள் தான் போராடாமல் இருக்காங்க. செத்தவன் போராடல, பிறக்காதவன் போராடல. இவ்வளோதான் தமிழ்நாட்டில் மிஞ்சி இருக்குது. இப்போ அதுதான் அந்த வழக்கறிஞர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. தான் மருத்துவர்னா தனிப்பட்ட முறையில் நடந்தது, ஆசிரியர் தனிப்பட்ட முறை, அட்வொகேட்டை வெட்டினது தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய பகை அப்படின்னாக்கா எல்லாம் தனிப்பட்ட முறை தனிப்பட்ட முறைன்னு போச்சுன்னா அப்போ தனிப்பட்ட முறையில் எல்லாருமே வெட்டிட்டு சாகலாம். அப்போ ஆட்சியாளர்கள் சும்மாவே இருப்பீங்களா? ரெண்டு மாதம் ஒரு விஜயை சமாளிக்க துப்பு இல்லாமல் நீங்கள் இந்த பக்கம் உளவுத்துறை ஏவி விடுறீங்க, இந்த பக்கம் ஒரு அடக்குமுறை கட்டவிழ்கிறீங்க, இந்த பக்கம் இன்னொரு பக்கம் எல்லா ஊடகத்திலையும் ஒரு அஜெண்டா பேஸில் பேச வைக்கிறீங்க. இன்னைக்கு நாலுகளில் போட்டு விஜய்க்கு இவ்வளோ தான் சீட்டுன்ற மாதிரி ஒரு அஜெண்டா பேஸில் கொண்டு வரீங்கனாக்கா இவ்வளவு தானடா உங்கள் திராணி.
Realone Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக காங்கிரஸை சேர்ந்த ராவுத்தர் இப்ராஹிம் சார் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத்.
விஜய் அவர்கள் மாநாட்டில் யாரால் கலந்துக்கிட்டா, யார் வந்து மக்களை கூப்பிட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறையிட்ட வந்து ரிப்போர்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. முதல்ல வந்து யார் இதை அழைச்சிட்டு போனா அப்படின்ற மாதிரிலாம் உளவுத்துறையிட்ட கேட்டிருக்காங்க. ஏன்னா இப்போ சென்னையிலேருந்தே ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இது எப்படி பாக்குறீங்க?
மாநாடு நடந்தது எப்போ, எப்போ கணக்கெடுக்கிறாங்கன்னு ஒரு விஷயம் பாருங்களேன். ஸோ
அதுக்கான அவசியம் இப்போ எது இருக்குன்ற மாதிரி தானே சார் இருக்கு.
எதற்கு அதற்கான அவசியம் ஏற்பட்டிருக்குனாக்கா தொடர்ச்சியாக ஊடகங்களில் விஜயை தவிர்த்து விட்டு எந்த செய்தியுமே இங்கே வரல. இப்போ விஜய் வந்து தமிழ்நாட்டு அரசியல் மிக முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுறாருன்றதுனாலையும், ரெண்டாவது விஜயை வைத்து ஒரு அரசியல் நகர்வை நகர்த்தி கொண்டு போகக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் முதல்ல உளவுத்துறையை வைத்து எதை கணக்கெடுத்திருக்கணும்னாக்கா, இங்கே தொடர்ச்சியாக பாலியல் அத்துமீறல் நடந்து கொண்டே இருக்குல்ல, இதற்கு எது காரணம், யார் காரணம்? இங்கே போதை கலாச்சாரம் வந்து தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் தொடர்ச்சியாக அதுக்கு அடிமையாகிறாங்க. அதன் மூலமாக நிறையாக கொலை நடக்குது, பாலியல் வன்புணர்வு நடக்குது, திருடு நடக்குது, அதை தாண்டி வந்து கலவரம் நடக்குது. இது போன்ற விஷயங்கள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்குனாக்கா அப்போ இந்த மூலப்பொருளை கொடுத்த அந்த மூளையாக செயல்பட்ட நபர் யார்?
நீங்கள் ஜாஃபர் சாதிக்லேருந்து இந்த விஷயத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்டர்கனெக்ட் ஆகும். ஆனால் இதைத்தான் உளவுத்துறையை வச்சு இவங்க கணக்கெடுத்துக்கணும். இதை கணக்கெடுக்காமல் எதை கணக்கெடுக்கிறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். அப்போது இங்கே இருக்கக்கூடிய இந்த சாதிய பாகுபாடு தொடர்ச்சியாக சாதிய ரீதியான பிளவாடக்கூடிய செயல்கள் நடந்து கொண்டே இருக்கிற தமிழ்நாட்டில். அப்போ இதை எப்படி நம்ம சரி செய்யுதுன்றது உளவுத்துறையை வச்சு கணக்கெடுக்கணும். எதற்காக இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா விவசாய நிலங்களை ஏற்கனவே ரொம்ப கம்மியாக இருக்குது, அது விவசாயம் செய்யக்கூடிய ஆட்கள் அதை விட கம்மியாக இருக்கிறாங்கன்னும் பொழுது தேடி தேடி இந்த விவசாய நிலத்தை காவு கொடுக்கக்கூடிய வேலையை ஏன் செய்கிறீங்க? இந்த விவசாயம் நிலம் இல்லாமல் வேறு எங்கெல்லாம் நிலம் இருக்கிறது அதை வைத்து சார்ந்து அந்த இடத்துல நம்ம ஏர்போர்ட் கொண்டு வரலாமா? இதையெல்லாம் கணக்கெடுக்கக்கூடிய வேலை செய்யணுமே தவிர உளவுத்துறையை தான் வந்து உங்களுக்கு வீட்டில் வேலை செய்யக்கூடிய நபர் போல் நீங்கள் எல்லா வேலையும் உளவுத்துறையிட்ட வாங்குறீங்கல்ல, நீங்கள் உளவுத்துறையை வச்சு எதை கண்டறியணுமோ அதை கண்டறியாமல் விஜய் கட்சிக்கு இங்கேருந்து ஆள் கூட்டு போன நபர் யார், எத்தனை நபர் கூட்டு போனாங்க, எவ்வளோ பேர் போனாங்க வந்தாங்கன்ற ஒரு கணக்கெடுப்பு எடுக்கக்கூடிய சூழலுக்கு உங்களை தள்ளினது யார்? அப்போது உங்கள் மீது இருக்கக்கூடிய களங்கத்தை, உங்கள் ஆட்சி மீது இருக்கக்கூடிய அவலத்தை மறைப்பதற்காக இப்படி ஒரு விஷயத்தை பூதாகரம் ஆக்குறீங்க. ஆனால் உள்ளபடி இது விஜய்க்கு கிடைத்த வெற்றி. இது வரைக்கும் உளவுத்துறை வந்து இப்படி ஒரு சர்வே வேற கட்சிக்கு எடுத்திருக்காங்கன்னா எடுக்கலை. அப்போ விஜய் கட்சியை கொடுத்து நீங்கள் எடுக்கிற அளவுக்கு அங்கே பசங்க வந்து வேலை தரமாக செஞ்சுருக்காங்கன்னு தானே அர்த்தம். ஏன்னா மாநாட்டுக்கு நாலுலேருந்து அஞ்சு லட்சம் பேர் வருவாங்கன்னு சொல்லும் பொழுது எட்டுலேருந்து பத்து லட்சம் பேர் வந்திருக்காங்க அப்படின்னும் பொழுது எப்படி இத்தனை லட்சம் மக்கள் அங்கே கூட முடிந்தது? குறிப்பாக விக்கிரவாண்டி ஒரு அவுட்டரான ஒரு ஏரியாவாக இருந்தால் கூட அதை தாண்டி வந்து பெண்கள் வர வேண்டாம், குழந்தைகள் வர வேண்டாம், கர்ப்பிணிகள் வர வேண்டாம், வயது முதிர்ந்தோர் வர வேண்டாம்னு இவ்வளவு சொன்ன பிறகும் தன்னிச்சையாக எப்படி இவ்வளோ மக்கள் அங்கே கூடினாங்க? அப்போ இதற்கான விஷயம் என்ன? இது எதை பூஸ்ட் பண்ணி இந்த இவ்வளோ பேர் உள்ளே போனாங்கன்றது இப்போ உங்கள் இப்போ ஆட்சியாளர்களுக்கு ஒரு பெரிய தலைவலியாக இருக்கிறது. ஏன்னாக்கா உதயநிதி தான் அடுத்து தமிழ்நாட்டுடைய முகமாக காட்டணும் அப்படின்றதான் திமுகவுடைய ஒரு ஐடியாலஜிக்கலான மூவ். ஆனால் அந்த ஐடியாலஜிக்கல் மூவ்க்கு வந்து முதல் ஆப் அடித்தது யாருன்னா விஜய் அவர்கள் தான். விஜய் வந்து உதயநிதியை எதிர்க்கவே கிடையாது, முதல் விஷயம். அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். விஜய் எதிர்க்க வேண்டிய நபர் யாராக இருந்துச்சுன்னா திராவிட மாடல். அப்போ யாருனாக்கா தளபதி வர்சஸ் தளபதி தான் வருது. அப்போது இந்த விஜய் அவர்களை எப்போ எப்படி ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கணும்னாக்கா இவர்கள் கட்சியை சார்ந்த நபர்கள் யார், யாரெல்லாம் இவ்வளோ பெரிய தொண்டர் பலத்தை அழைச்சிட்டு போனால், அப்போது இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களை வந்து நம்ம கூப்பிட்டு அவர்களை எந்த இடத்துல எந்த பாயிண்டில் தட்டினாக்கா அந்த எந்த இடத்துல வந்து அவங்க வந்து வேலை செய்யாமல் போவாங்க அப்படின்ற விஷயத்தை கணக்கெடுப்பதற்காக கூட கூட ஆட்சியாளர்கள் இந்த வேலையை வந்து கொடுத்துருக்கலாம் உளவுத்துறைக்கு. அப்போது நாளைக்கு விஜய் அவர்களை அரசியல் ரீதியாக எதிர்கொள்வதற்கு திராணி இல்லாமல் இது போன்ற ஒரு அடக்குமுறையை கையாளக்கூடிய வேலையை நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்ன வினோத், ஆறு மாதம் அதிகபட்சம் அந்த ஆட்சியாளர்கள் சைலண்டாக இருப்பாங்க. ஆறு மாதத்திற்கு பிறகு விஜய் கட்சியை சார்ந்த நபர்களுக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அவர்கள் பேசுவதற்கு குறித்து அவர்கள் மீது வழக்கு பாயலாம், அவர்களுக்கான நெருக்கடி ஏற்படுத்தலாம், யாரெல்லாம் எங்கேருந்து எவ்வளோ நபர்களை கூட்டு போகிறாங்க, இப்போ இதில் யார் முக்கியம் வாய்ந்த நபராக இருக்கலாம், அவர் மீது வேறு ஏதாவது குற்றப்பின்னணி இருக்குதா, அல்லது அவர் மீது ஏற்கனவே ஏதாவது கேஸ் பெண்டிங்கில் இருக்கிறா, இல்லை அவரை வந்து நம்ம எப்படி வந்து இது பண்ணலாம், இல்லை எப்படி வந்து மாற்று கட்சியிலேருந்து அவரை வந்து கூப்பிட்டு பேசி வந்து போக விடாமல் தடுக்கலாம், இல்லை வந்து அவரை எப்படி விலைக்கு வாங்கலாம், இந்த மாதிரியான எல்லா நகர்வும் திமுக அடுத்தடுத்து நகர்த்தும். அதை அதெல்லாத்தையும் கணக்கெடுக்கணும்னாக்கா முதல்ல யாரெல்லாம் வந்திருக்காங்க போயிருக்காங்க. மெயினாக சென்னை எதற்காக டார்கெட் பண்ணுறாங்கனாக்கா சென்னை பேஸ், இப்போ திமுக வந்து சென்னை என்பது அவருடைய கூடாரம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கொளத்தூரில் வந்து முதல்வராக இருக்கட்டும், இல்லை வந்து சேப்பாக்கில் வந்து உதயநிதியாக இருக்கட்டும், இது போன்ற எல்லா இடத்துலையும் இருந்து இங்கே விஜய்க்கு எல்லாம் போயிட்டாங்கனாக்கா இங்கே கூடாரம் காலி ஆகிவிடும். அப்போ இந்த கூடாரத்தை தக்க வைத்துக் கொள்ளணும்னாக்கா யார் அந்த நபர்கள், விஜய் கட்சியில் முக்கியமான நபர்கள், அந்த நபர்கள் ஏன் இவ்வளோ பேர் அழைச்சிட்டு போனாங்க? அப்போ காசு கொடுத்து அழைச்சிட்டு போனீங்களா, தன்னிச்சையாக வந்தாங்களா அப்படின்னு ஒரு கணக்கு எடுக்கும் பொழுது காசு கொடுக்கல தன்னிச்சையாக வந்திருக்காங்க பொழுது எப்படி விஜய்க்கு தன்னிச்சையாக இவ்வளோ பேர் வர முடியும்? அப்போ நீங்கள் என்ன மாதிரியான கேன்வாஷ் பண்ணீங்க, என்ன மாதிரியான பிரெயின் வாஷ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயம் பார்ப்பாங்க. அங்கே பிரெயின் வாஷும் கிடையாது, கேன்வாஷும் கிடையாது. ஒற்றை முகம் விஜய், அவ்வளோதான். அந்த முகத்திற்கு வரக்கூடிய அந்த ஈர்ப்பு தான் வந்து இவ்வளோ பேர் இருக்கிறாங்க பொழுது இது பெரிய தலைவலியாக மாறின விளைவு தான் இன்றைக்கி வந்து இப்படி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லுது.
இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்னு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவருக்கு கத்தி குத்து ஏற்பட்டுச்சு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர்கள் போராட்டம் நடத்தினாங்க. இப்போ சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வழக்கறிஞரை வெட்டியிருக்காங்க, அவங்க இப்போ போராட்டம் நடத்துறாங்க. இதுக்கு ஒரு முடிவு இல்லையா? தமிழக அரசு இது என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி கையில் எடுக்கும்?
நீங்கள் தமிழ்நாட்டில் மூன்றாண்டு காலமாக போராடாத ஒரு துறை இங்கே இருக்குதான்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே நபர்கள் தான் போராடாமல் இருக்காங்க. செத்தவன் போராடல, பிறக்காதவன் போராடல, இவ்வளோதான் தமிழ்நாட்டில் மிஞ்சி இருக்குது. எல்லா துறையும் நீங்கள் அரசு அரசு மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா மருத்துவர்களாகட்டும், செவிலியர்களாகட்டும், அல்லது வந்து மாற்றுத்திறனாளிகளாகட்டும், இங்கே இருக்க ஊடகத்துறையாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய காவல்துறையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவர்கள் மீது வந்து அத்துமீறல் நடந்து காவல்துறையே போதைக்கு போட்டு அடிக்கக்கூடிய காணொலியை நம்ம பார்த்தோம். அப்போ அவர்கள் மட்டும்தான் போராடுவதற்கு தன்னிச்சையாக வெளியில் வரல. காவல்துறையே வந்து எங்களுக்கு பாதுகாப்புன்னு போராடினா அதை விட கேவலம் எதுவுமே இல்லைன்றதுனால அவர்கள் அமைதியாக போகக்கூடிய விஷயமா இருக்கட்டும். இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா காவல்துறைக்கு தனியான சங்கம் என்பது இங்கே கிடையாது. ஒருவேளை காவல்துறைக்கு சங்கம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்த ஆட்சியாளர் கண்ணில் விரல விட்டு ஆட்டியிருப்பாங்க. முதல்ல இந்த ஆட்சியாளர் கண்ணில் விரல விட்டு ஆட்டுறது யாராக இருக்குன்னா காவல்துறையாக தான் இருக்கும். அதனாலே இங்கே அப்போ அவர்களுக்கு சங்கம் கொடுக்கப்படல. இன்றைக்கு இந்த ஆட்சியாளர்கள் எல்லா விஷயத்துக்கும் யாரை காரணம் சொல்கிறாங்க? மருத்துவர், அது தனிப்பட்ட முறையில் நடந்த தாக்குதல். இப்போ அதுதான் அந்த வழக்கறிஞர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு தான். மருத்துவர்னா தனிப்பட்ட முறையில் நடந்தது, ஆசிரியர் தனிப்பட்ட முறை, அட்வொகேட்டை வெட்டினது தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடிய பகை அப்படின்னாக்கா எல்லாம் தனிப்பட்ட முறை தனிப்பட்ட முறைன்னு போச்சுன்னா அப்போ தனிப்பட்ட முறையில் எல்லாருமே வெட்டிட்டு சாகலாம். அப்போ ஆட்சியாளர்கள் சும்மாவே இருப்பீங்களா? அப்போது நீங்கள் வந்து எந்த வரைமுறைக்கு உட்படுத்தி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து வச்சிருக்கீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இங்கே காவல்துறையிலையும் சரி மருத்துவத்துறையிலையும் சரி, கிட்டத்தட்ட மருத்துவத்துறையில் ஆறாயிரம் மருத்துவர்கள் வந்து வேக்கன்சி இருக்குது, போடவே இல்லை. காவல்துறையில் எக்கச்சக்கமாக இருக்குது வேக்கன்சி. அப்போது நீங்கள் பணியிடையை வந்து இவ்வளோ வந்து வேக்கன்சி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன சொன்ன ஆண்டுக்கு ஆண்டுக்கு ரெண்டு கோடி நபர்களை வந்து வேலைவாய்ப்பு அமர்த்துவது தான் எங்களுடைய அஜெண்டா. ரெண்டாவது இதுதான் வந்து எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலையும் வந்து க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தது. அப்போது அரசாங்கத்துறையில் எது மேண்டடரி? ஒன்று மருத்துவம், இன்னொன்று காவல்துறை. இது ரெண்டுத்துலையுமே வந்து வேக்கன்சி இருக்குது. இதுக்கு அடுத்து வந்து மக்களுக்கு அத்தியாவசியமாக செயல்பட வேண்டியது மின்சாரத்துறை, அதுலேயும் வேக்கன்சி. எல்லாத்துலேயுமே ஆள் இல்லாமல் கிடையாது, ஆள் இருக்கிறாங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், தமிழ் அந்த நீட்டு விவகாரம் வரும்பொழுது திமுக கையில் எடுத்தக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் இத்தனை மருத்துவமனைகள் இருக்குது, தமிழ்நாடு தமிழ்நாடு தான் இத்தனை மருத்துவர்களை உருவாக்குது, இது எங்களுக்கு கிடைத்த பெருமைன்னு சொல்லி வெக்கமில்லாமல் பேசக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் இவ்வளோ மருத்துவர்கள் படிச்சுட்டு அவங்க எதுக்கு உட்காந்துருக்காங்க சொல்லுங்கள்? ப்ரைவேட்டில் போயிட்டு ரெண்டாயிரத்துக்கு மூணாயிரத்துக்கும் போகிறதுக்கும் கிளினிக் வைக்கிறதுக்கு உட்காந்துருக்காங்களா? இவ்வளோ மருத்துவர்களை நீங்கள் வந்து உருவாக்கி விட்டுட்டு அந்த மருத்துவருக்கான வேலை வாய்ப்பை வந்து நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்காம இருக்கிறது தான் அவலம். ரெண்டாவது, நீங்கள் புதுசாக வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டாம். இந்த மருத்துவத்துறையில் ஏற்கனவே வேகன்சி இருக்குது, ஆறாயிரம் மருத்துவர்களுக்கு நான் வேகன்சி இங்கே இருக்கணும் பொழுது அதையே வந்து நீங்கள் போடுறதுக்கு வக்கில்லாமல் இருக்கீங்க. எதுக்கு உங்களுக்கு மெடிக்கல் காலேஜ்?
அப்போது இந்த நீட் விவகாரத்தை கையில் எடுத்து நீங்கள் ஒரு நாடகம் ஆடிக்கொண்டே இருக்கிறீர்கள்ல, அப்போ வந்து இதனால் வந்து நீட்டை ஒழிச்சிட்டாக்கா அதுக்கு அடுத்து வந்து பெரிய அடுத்த அடுத்து நிறைய மருத்துவர்கள் உருவாக்கிடுவாங்கன்றதுனால நீங்களும் திட்டமிட்டு சேர்ந்து சில விஷயங்கள் செய்கிறீங்களான்னு ஒரு கேள்வி உங்கள் மேலே வைக்கப்படுதுல்ல. அப்போது இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக இப்போ இன்றைக்கி சட்டத்துறை போராட்டத்தில் ஈடுபட்டுருச்சு. ஏற்கனவே காவல்துறைக்கு ஏற்பட்ட ஒரு களங்கம் உங்களுக்கு தெரியும். சமயமாக அவர்களை விரட்டி விரட்டி அடித்த விஷயத்தையும் பார்த்தோம். அப்போ மருத்துவர்கள் ஒரு பக்கம் போராடினாங்க, அதனால் வந்து ஒரு அடுத்த நாளே அந்த அந்த கிண்டி மருத்துவமனையில் ஒரு நபர் இறந்ததாக இருக்கட்டும். அப்போ தொடர்ச்சியாக போராட்டம் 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 இது மட்டும்தான் தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து இந்த மக்களுக்கு. பொழுது இந்த ஒட்டுமொத்த போராட்டத்திற்கும் பேஸ் எதுனாக்கா மோசமான அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த ஆட்சியாளர்கள், இந்த ஆட்சி. இந்த கேவலத்தை ஒழிக்கணும்னாக்கா முதல்ல இவங்களை இங்கேருந்து அப்புறப்படுத்தி ஒழிச்சு விடணும். அப்போ இந்த திமுக என்ற ஒரு கட்சி வந்து இங்கே உட்காந்துட்டு நாட்டை ஆக்கிரமித்து கபலீகரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களை இங்கிருந்து விரட்டி அடித்தா மட்டும்தான் இந்த மக்களுடைய போராட்டம் என்பது ஒழிஞ்சிடும், அந்த மக்களுக்கான வாழ்வாதாரம் உருப்படும். அப்போ வந்து நம்ம என்ன செய்யணாக்கா முதல் அடி யாராக இருக்கணும்னாக்கா திமுகவிற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒட்டுமொத்த மக்களும் மாணவ இயக்கங்களும் அரசாங்க ஊழியர்களும் சேர்ந்து ஒரு அடி அடித்தா மட்டும்தான் இந்த நிலைமை மாறும்.
ஓகே சார், இப்போ இந்த அரசியல் விமர்சகர்கள்லாம் ஒரு சில பேர்லாம் ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. என்னன்னா, இப்போ விஜய் அவர்கள் பேர் தொடர்ந்து மீடியால வந்து ஒரு பப்ளிசிட்டி ஆகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த நயன்தாரா தனுஷ் இஷ்யூவா இருக்கட்டும், இப்போ ஏஆர் ரஹ்மான் இஷ்யூவா இருக்கட்டும், பூதாகரமா வெடிச்சிட்டு இருக்கு, இவங்களுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
நாட்டில் எது ரொம்ப முக்கியமான பிரச்சனைன்றதை முதல்ல இவங்களுக்கு புரியவே இல்லை. ரெண்டு பேருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அந்த வாழ்வியல் முறைக்குள் இருக்கக்கூடிய சிக்கலை வந்து பெரிதுபடுத்தி அதை வந்து பூதாகரமாக பேசக்கூடிய அஜெண்டா இங்கே கொடுக்கப்படுகிறது. ஏன்னா அவர்களுக்கு இயற்கையாக வந்து பிரபலமான ஒரு முகமாக இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து எட்டு கோடி பேருக்கும் தெரிந்த முகமாக இருக்கக்கூடிய நபரை பற்றி, குறிப்பாக அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றி பேசும்பொழுது ஒரு சுவாரஸ்யமான இவர்களுடைய கற்பனையை கலந்து உள்ளே திணிச்சு விட்டு ஒரு அடி அடிப்பாங்க. இவர்கள் கூடயே உட்காந்து நயன்தாரா வாழ்க்கையை பார்த்த மாதிரியும் தனுஷ் வாழ்க்கையை பார்த்த மாதிரியும் இவங்க பேசக்கூடிய கற்பனை ஓட்டத்தில் வந்து இன்றைக்கு இயல்பாகவே மக்கள் மனநிலை என்ன இருக்குனாக்கா, பைத்தியக்காரத்தனமாக எவனாவது ஒருத்தன் வந்து ரீல்ஸ் போகிறான்னா அதை பார்க்குறதா இருக்கட்டும், தேவையில்லாத சர்ச்சையான விஷயங்கள் பேசுகிறதா இருக்கட்டும், காசிப் பேசுகிறதா இருக்கட்டும், இதையெல்லாம் கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு தன்மை இங்கே ஏற்பட்டிருக்கு இயற்கையாகவே. அப்போ அதை பயன்படுத்தி கொண்டு இந்த அரசியல் விமர்சகன்ற பேரில் உட்காந்துக்கிட்டு இந்த மக்களை திசை திருப்பக்கூடிய வேலையை செய்கிறாங்க. ஆனால் த அந்த ஊடக வேலைகள் எதை மெயினாக பேசியிருக்குனாக்கா, இன்றைக்கு திருப்பூர் மாவட்டத்தில் கூட நீங்கள் பாருங்க, இந்த மலை கிராமத்தில் கர்ப்பிணி பெண்ணை வந்து பழங்காலத்தில் வண்டிகள் இல்லாத பொழுது வந்து ஒரு கட்டையில் வந்து ஒரு பெட்ஷீட்டை கட்டி அதில் உட்கார வச்சு ரெண்டு நபர்கள் தூக்கிட்டு போவாங்க. நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் இன்னும் ஒரு ஐம்பதுலேருந்து எண்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி நீங்கள் பாருங்கள், தாய் தந்தையெல்லாம் வந்து இந்த கூடையில் உட்காந்து து சுமந்துட்டு போனாங்கன்ற மாதிரி காட்சிகள்லாம் நீங்கள் போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? பெற்றோரை வந்து தோளில் சுமந்துட்டு போனாங்கன்னு. அதுபோல் இன்றைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு கர்ப்பிணிக்கு வந்து மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறதுக்கு ரோடு வசதி இல்லை, ஆம்புலன்ஸ் வசதி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த தோளில் சுமந்து கொண்டக்கூடிய அல அவலம் வந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இப்போ விஜய் வந்து மாநாட்டில் எதையெல்லாம் பேசினார்? கல்வியை குறித்து, மருத்துவத்தை குறித்து பேசினார். அப்போது இந்த கல்வியை குறித்து மருத்துவத்தை குறித்து பேசும்பொழுதே இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
இந்த ஆட்சியில் இன்னொரு விஷயத்தை ஞாபகப்படுத்துகிறேன். ஏற்கனவே மலை கிராமத்தில் வந்து போதிய ரோடு வசதி இல்லை, ஆம்புலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு கேபிஒய் பாலால, அந்த பாலா இருக்கான் பார்த்தீங்களா, விஜய் டிவியில் நடித்த அந்த பையன், அவன் தன்னுடைய சொந்த காசை போட்டு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தான். அதை பார்த்த பிறகு கூட அந்த அரசாங்கத்திற்கு ஒரு புத்தியில் வந்து உரைக்கலை அப்படின்னும் பொழுது, ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு பையன் கஷ்டப்படுறவன், அவன் பொருளாதார ரீதியாக மிக மேம்பட்ட நபராக இருந்தால் அவன் பப்ளிசிட்டி செஞ்சால் பரவாயில்ல, அவனே வந்து விளிம்பு நிலையிலேருந்து வந்து அவன் உழைச்ச காசை எடுத்து இந்த மக்களுக்காக செய்கிறானே, அப்போ அவனுக்கு இருக்கக்கூடிய அக்கறை ஒரு ஆட்சியில் உட்காந்து நம்ம செய்யலையேன்ற ஒரு உறுத்தல் வந்து உதயநிதி அவர்களுக்கும் இந்த பக்கம் முதல்வருக்கும் இருந்திருக்கணும். ஆனால் அந்த பாரு எந்த உறுத்தலுமே கிடையாது. இவர்களுக்கு ஒரு விளம்பரம் தேவை. ஒரு ஒரு இயற்கை பேரிடர் நடந்துருச்சா, யாராவது பொருள் அனுப்புகிறாங்களா வேறு ஸ்டேட்லேருந்து, இவங்க ஸ்டிக்கரை தூக்கி ஒட்டிட்டு கொடுக்கறது, இப்படி வெக்கம் இல்லாமல் செய்யக்கூடிய இந்த நிலை வந்து என்னைக்கு மாறுமோ அன்னைக்கு தான் வந்து இந்த விஷயம் மாறணும்னாக்கா, இப்போ மாறும் மாறும் நம்ம உட்காந்தோம்னா மாறுமானா மாறவே மாறாது. மயிலை மயிலை இறகு போடனா போடாத பிடுங்கணும்னுவாங்கல்ல, அதுபோல் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இப்படி தான் உட்காந்து செய்வாங்கன்றதை நம்ம தொடர்ச்சியாக ஐம்பது ஆண்டு காலமாக பார்த்துட்டோம். இதற்கு மேலே வந்து நம்ம என்ன செய்யணும், சண்டை செய்ய வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அப்போது அரசியல் ரீதியாக களத்தில் இறங்கி சண்டை செய்வதற்கு ஒரு சரியான தலைவன் இங்கு தேவைப்பட்டான பொழுது, அது விஜய் வந்து இவர்களை எதிர்த்து திராணியோடு நான் வந்து நிற்கிறேன்னும் பொழுது அந்த இடத்தில் அவருக்கு பக்கபலமாக நிற்கணும்னு சொல்லி தான் இவ்வளோ இளைஞர்கள் போகிறாங்க. அப்போ இவ்வளோ இளைஞர்கள் போனதுனால தான் இன்றைக்கி உளவுத்துறை என்ன பண்ணுதுனாக்கா, ஓ இவ்வளோ இளைஞர்கள் இன்றைக்கே போயிருக்காங்கன்னும் பொழுது கட்சி ஆரம்பித்த ரெண்டு மாதத்தில் தொண்ணூறு லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்துருக்கிறாங்க. அப்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும் பொழுது ரெண்டு கோடி உறுப்பினர்கள் கடந்துட்டாங்கனாக்கா நல்லா யோசிச்சு பாருங்கள், இவர்களால் வந்து இந்த விஜய் அவர்களை சமாளிப்பது என்பது அவ்வளோ எளிதாக போய்விட முடியாது என்பது தான் இப்போ தொடர்ச்சியாக ஒரு நெருக்கடி ஏற்படுத்துகிறாங்க. ரெண்டே மாதம் உங்களுக்கு விஜயை சமாளிக்க முடியாமல் இவ்வளோ கதர் கதறினீங்கனாக்கா நீங்களாம் என்னடா பெரிய ஆலமரன்றீங்க? எனக்கு புரியல. ஆலமரத்தை பிளேடு எடுத்து வெட்ட வந்துட்டான்னு பேசுனீங்களே, நீங்களாம் என்ன பெரிய ஆலமரம்? ரெண்டு மாதம் ஒரு விஜயை சமாளிக்க துப்பு இல்லாமல் நீங்கள் இந்த பக்கம் உளவுத்துறை ஏவி விடுறீங்க, இந்த பக்கம் ஒரு அடக்குமுறை கட்டவிழ்கிறீங்க, இந்த பக்கம் இன்னொரு பக்கம் எல்லா ஊடகத்துலேயும் ஒரு அஜெண்டா பேஸில் பேச வைக்கிறீங்க. இன்றைக்கி நாளிதழில் போட்டு விஜய்க்கு இவ்வளோ தான் சீட்டுன்ற மாதிரி ஒரு அஜெண்டா பேஸில் கொண்டு வரீங்கனாக்கா இவ்வளவு தானடா உங்கள் திராணி. அப்போது விஜய் அவர்களை கண்டு இவ்வளவு பயம் ஏற்படக்கூடிய அளவிற்கு ஒரு விதையை விதைச்சது விஜய்னும் பொழுது, இப்போ இதுதான் மாற்றத்திற்கான விதையாக இருக்கணும் பொழுது, இந்த விதை நாளைக்கு விருட்சமாக வளர்ந்து மிகப்பெரிய ஒரு மரமாக நின்று எல்லோருக்கும் நிழல் தந்து இங்கே இருக்கக்கூடிய ஓநாய் கூட்டத்தை விரட்டி அடிக்கக்கூடிய வேலையை விஜய் பார்க்கணுன்றதான் எல்லாருக்குமான எதிர்பார்ப்பாக இருக்குது.
எங்களோடு இணைந்து பல்வேறு எக்ஸ்க்ளூசிவான தகவலை பகிர்ந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி வணக்கம்.